Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
V N Arasu அவர்கள் ஒரு காணொலியில் என்ன சொல்லியிருக்காரு ரீசெண்டாக, சீமான் வந்து கமலுக்கு எப்படி ஆதரவு கொடுக்கலாம், அவர் ஒரு கன்னடர்.
அந்த இடத்துல கமல் அவர்கள் இல்லை, அந்த இடத்துல யார் பேசியிருந்தாலும் அவர் தமிழ் மொழி பற்றி பேசியிருக்கார். தமிழிலிருந்து தான் கன்னடம் பிறந்ததுன்னு ஒருத்தர் பேசும்போது அது உண்மை, வரலாற்றை ஒட்டி அவர் பேசியிருக்கும் போது அதை விட்டு விட்டு நீங்க வந்து ஏன் அதை பேசல, இல்ல தக் லைஃப்னு பேர் வச்சிருக்காங்க, இங்கிலீஷ்ல பேர் வச்சிருக்காரு, எல்லாம் யாங்க யாரும் ஆதரிக்கலையே. இதே டூரிஸ்ட் ஃபேமிலின்னு பேர் வைக்கும்போது அண்ணன் அவர்கள் நேரடியாக சொன்னதான் எனக்கு. நான் என்ன சொல்றேன், ஆர்எஸ்எஸ் மூலியமாகங்கிறத உறுதிப்படுத்தணும். ஆர்எஸ்எஸ் மூலியமாக க கமல் ஆரம்பிச்சிருக்கலாம், இல்ல இதை பேசினவர் ஆர்எஸ்எஸ் காரராகவே இருக்கலாம், இல்ல இதை பேசினவர் இங்குள்ள பாஜக தலைவராக இருக்கலாம். பேசப்பட்ட விஷயம்தான் இதை தவிர எத்தனையோ விஷயங்களை பாஜக அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவா இருந்திருக்காங்க. எந்த விஷயத்துல?
நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் நடத்தும் மக்கள் வாக்கெடுப்பு இயக்கத்தின் லோகோ காம்படிஷன். சுதந்திரம், சுயநிர்ணய உரிமை, ஜனநாயகம், இலங்கை தீவின் வடகிழக்கு பிராந்தியத்தின் புவியியல் இருப்பிடம். இதோட சேர்த்து பின்வரும் வசனங்கள் ஆங்கிலம் மற்றும் தமிழ் மொழிகளில் சேர்க்கப்பட வேண்டும். தமிழர்களின் முடிவெடுக்கும் உரிமை, தமிழ் ரைட்ஸ் டு டிசைட். சின்னம் சிறியது முதல் பெரியது வரை பல்வேறு அளவுகளில் உரை உட்பட தெளிவாக படிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். பல வண்ணங்களில் இருக்க வேண்டும். குறிப்பாக மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். ஸ்கொயர் அல்லது வட்ட வடிவத்தில் இருக்கலாம். சொந்த படைப்பாக இருக்க வேண்டும். ஜேபெக், பிஎன்ஜி, வெக்டர் ஃபார்மட்ஸ்ல இருக்கலாம். முதல் பரிசு ஆயிரம் அமெரிக்க டாலர்ஸ். விரும்பினால் ஊடகத்தலங்களில் அங்கீகாரம் செய்யப்படும். இரண்டாம் இடத்திற்கான பரிசுகள் நூறு அமெரிக்க டாலர்ஸ். காத்திருக்காமல் நீங்க பண்ற டிசைனை P M O at T G T E dot O R G என்கிற மின்னஞ்சலுக்கு அனுப்பி வைங்க. சமர்ப்பிக்க வேண்டிய இறுதி தேதி ஜூன் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நாம் தமிழர் கட்சியிலிருந்து மரியாதைக்குரிய சசிகுமார் அவர்கள் வந்திருக்காங்க. அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். சார் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா?
நீங்க?
நல்லா இருக்கேன் சார். தக் லைஃப் பிரச்சனை இப்போ போயிட்டு இருந்தது, படம் ரிலீஸ் ஆயிருச்சு. விஎன்ஆர்எஸ் அவர்கள் ஒரு காணொலியில் என்ன சொல்லியிருக்காரு ரீசெண்டாக, சீமான் வந்து கமலுக்கு எப்படி ஆதரவு கொடுக்கலாம், அவர் ஒரு கன்னடர், த இங்கிலீஷில் டைட்டில் வச்சிருக்காரு, அதை தமிழில் மாற்ற சொல்லி நீங்கள் போராடலாம், நீங்கள் போய் அவருக்கு ஆதரவு கொடுக்கறது இது எப்படி தமிழ் தேசியமாகும்னு கேள்வி கேட்டிருக்காரு.
இல்லை, ஐயாவை நான் மதிக்கிறேன், ஐயாவுடைய க கருத்துக்களை நான் மதிக்கிறேன். அதில் ஆனால் அவர் ஒன்றை புரிந்துக்கணும். நான் என்ன சொல்கிறேன்னா, யார் பேசினாலும் சரி, அது நாங்கள் வந்து அவர் கன்னடங்கிறக்கா அவரை நாங்கள் எதிர் மனப்பான்மையில் இருந்தோ அந்த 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 கோணத்திலிருந்தோ நாங்கள் பார்க்கல. அவர் பேசிய கருத்துக்கள் தான் அது. அந்த இடத்துல நான் மறுபடியும் சொல்கிறேன், அந்த இடத்துல கமல் அவர்கள் இல்லை, அந்த இடத்துல யார் பேசியிருந்தாலும் அவர் தமிழ் மொழி பற்றி பேசியிருக்கார். தமிழிலிருந்து தான் கன்னடம் பிறந்ததுன்னு ஒருத்தர் பேசும்போது அது உண்மை, வரலாற்றை ஒட்டி அவர் பேசியிருக்கும் போது அதற்கு ஆதரவாக தான் அந்த நிற்கிறதை தவிர பேசியவர் யார், இதே இதே சிவராஜ்குமார் பேசியிருந்தாலும் சரி, இல்லை புனித் ராஜ்குமார் மறைந்த அவர் பேசியிருந்தாலும் சரி, யார் பேசியிருந்தாலும் உண்மை அவங்களுக்கா ஆதரவாக நிற்கும் போது என்ன தவறு இருக்கு?
தவறு இல்லையே. அதில் வந்து நீங்கள் அவர் வந்து கன்னடத்துக்காரு, கன்னடத்துலேருந்து இங்கே வந்திருந்தார் அப்படிலாம் பார்க்குறதுல ஒரு அர்த்தம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி நாம் தமிழர் கட்சி ஒரு பிரிவினையாக பார்க்காது. நாம் எடுத்துக்கொண்ட தத்துவம் என்ன? இந்த மண்ணை இந்த மண்ணை சார்ந்தவர் ஆள வேண்டும். நாங்கள் யாருக்கும் எதிரி அல்ல. இன்றும் நாங்கள் கன்னடத்துக்கு எதிரி அல்ல, தெலுங்குக்கு எதிரி அல்ல, மலையாளத்துக்கு மாற்று மொழி பேசுபவர்களுக்கு எதிரி அல்ல. ஆனால் இந்த ஒரு நிலம் எங்களுக்கான நிலம். தயவு செய்து அதை இந்த மண்ணின் மைந்தர்களிடம் விட்டுவிடுங்கள். நீங்கள் இங்கு வாழலாம், என்ன வேணாலும் நீங்கள் இந்த இந்த மண்ணில் நீங்கள் எல்லா அதிகாரமும் எல்லா வளங்களும் உங்களுக்கும் சொந்தம் தான், அதில் நாங்கள் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அதிகாரம் என்பது தமிழர் கையில் வரணுங்கிறதா எங்களோட நோக்கம். ஏன்னா இதற்கு முன்பு காலங்கள் எல்லாம் விட்டு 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 எல்லா மாநிலத்திலும் இங்கு வந்து ஆட்சி புரிந்து இந்த மண்ணை கபலீகரம் செய்தனால் வந்த இந்த மாற்றம் தானே தவிர இதற்காக நாங்கள் அவருக்கு எதிரியாக கிடையாது. அதை ஐயா அவர்களும் புரிஞ்சு கொள்ளணும். அதுதான் அண்ணன் அவர்களின் மாண்பும், அதுதான் மாண்பு. அதை விட்டு விட்டு நீங்கள் வந்து ஏன் அதை பேசல, இல்லை தக் லைஃப்னு பேர் வச்சுருக்காங்க, இங் இங்கிலீஷில் பேர் வச்சுருக்காரு, எல்லாம் யாங்க யாரும் ஆதரிக்கலையே. இதே டூரிஸ்ட் ஃபேமிலின்னு பேர் வைக்கும்போது அண்ணன் அவர்கள் நேரடியாக சொன்னதான், எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, ஆனால் அந்த டூரிஸ்ட் ஃபேமிலிங்கிற பேரை மட்டும் நீ ஆங்கிலத்தில் வச்சிருக்கக்கூடாது, தமிழில் மாற்றிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு தோணுது. ஏதோ வச்சுட்ட, அதுக்காக வந்து படத்தை வந்து குறை சொல்ல முடியாது.
அண்ணன் சொன்னார் அதை.
அண் அண்ணன் சொன்ன விஷயம் அது, பாராட்டுறம்பா அப்படின்னு சொன்னாங்க. அதே தான் தக் லைஃபும். படம் படம் பற்றியோ இல்லை படத்தை பற்றியோ இல்லை படத்தோட கருவு பற்றியோ இல்லை படம் நல்லா இருக்கு நல்லா இருங்க பற்றியோ அது தனி விமர்சனம், அது தனி. ஆனால் அதை தாண்டி ஒரு மொழிக்காக ஒரு தமிழுக்காக ஒருத்தர் குரல் கொடுக்குறாருங்கும் போது அது சரியானதுங்கும் போது ஆதரித்து நிற்க வேண்டிய தார்மீக கடமை இந்த மண்ணில் பிறந்த அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு, நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களுக்கு உண்டு. அவ்வளோதான்.
ஓகே. இன்னொரு விஷயம் சொல்றாரு, மணியரசன் ஐயாவையும் அதே தான் சொல்லியிருக்காரு. மணியரசன் ஐயாவும் ஆதரிச்சிருக்காரு, அவருக்கும் நான் சொல்றேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. மும்பை எக்ஸ்பிரஸ்ன்னு ஒரு படம் வந்தப்ப சீமான் எல்லாரும் சேர்ந்து தான் போராடணும், மும்பை எக்ஸ்பிரஸ்ன்ற படம் எடுக்குங்க, தமிழில் டைட்டில் வைங்க அப்படின்னு, ஏன் தக் லைஃப்க்கு போராடலன்னு கேட்குறாரு.
இல்லை இல்லை நாங்கள் நான் திருப்பி மறுபடியும் சொல்கிறேன், இந்த ஆங்கில பெயர்கள் வைப்பதற்கு யாரும் ஆதரிக்கவில்லை, நாம் அதை ஆதரிக்கவில்லை, திட்டவட்டமாக அதை மறுக்கிறோம், எதிர்க்கிறோம், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இங்கு பிரச்சனை என்ன, கோர் சப் இது என்ன அப்படின்னா இது கிடையாது. இதற்கு முன்பு யாருமே மறுத்து பேசலையா? இதற்கு முன்பு நான் அதே சொல்கிறேன்ல, டூரிஸ்ட் ஃபேமிலி வரும்போதும் அண்ணன் அவர் சொல்லியிருக்காரு. இதே பலகை ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து ரெயின்போங்கிறது அப்படியே தமிழில் ரெயின்போன்னு எழுதுன்னு சொல்லும் போதும் முதல் அறிக்கை அண்ணன்ட்ட தான் வந்துச்சு. அதனால நாங்கள் எதுவுமே ஆதரிக்கலை, கடுமையாக எதிர்க்கிறோம், அதில் மாற்று கருத்தே இல்லை. அதுக்கு அதுக்கு அதுக்கான அதுக்கான சூழல் அது இல்லைன்ற அந்த இடம் அதுக்கான சூழல் கிடையாதுங்கிற இன்றைக்கும் எதிர்க்கிறோம். அதில் யாரும் நாங்கள் தக் லைஃப்னு ஆதரிக்கிறோமா? இல்லையே. எந்த பெயர் பலகையும் தமிழில் தான் இருக்க வேண்டும்ங்கிறதுல உறுதியாக நிற்கிற நாம் தமிழர் கட்சி தான். இன்று இல்லை என்றுமே அப்படிதான், அதில் மாற்று கருத்து இல்லை.
ஆக்சுவலி அது பிரச்சனை வேற, அதனால அந்த சைடு போகல.
பிரச்சனை வேற, பிரச்சனை எதை எதை நோக்கி இருக்கிறது அதை நோக்கி திசை மாறி இங்கிட்டு வந்துடக்கூடாது.
இன் இப்போ இருக்கிற சிக்கல் என்ன, பிரச்சனை என்னன்னா இதுதான், கன்னடத்திலிருந்து தமிழ் வந்ததா இல்லையா, அதற்கு சரியான எதிர்ப்பை எங்கே காட்ட வேணுமோ அங்கே காட்டணும், அதுதான் விஷயம்.
ஓகே, ஆர்எஸ்எஸ் மூலியமா வந்தவர் தான் அந்த கட்சி ஆரம்பிச்சு டெல்லியில் போய் கட்சி ஆரம்பிச்சது தான் கமல். ஸோ அவருக்கு நீங்கள் ஆதரவு தெரிவிக்கலாமா?
இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன், ஆர்எஸ்எஸ் மூலியமாகங்கிறத உறுதிப்படுத்தணும். ஆர்எஸ்எஸ் மூலியமாக க கமல் ஆரம்பிச்சிருக்கலாம், இல்லை இதை பேசினவர் ஆர்எஸ்எஸ்காரராகவே இருக்கலாம், இல்லை இதை பேசினவர் இங்குள்ள பாஜக தலைவராக இருக்கலாம். மறுபடியும் நான் சொல்கிறது அதான், இங்கே பேசப்பட்ட விஷயம்தான் இதை தவிர எத்தனையோ விஷயங்களை பாஜக அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக இருந்திருக்காங்க. எந்த விஷயத்தில் திமுக எதிர்ப்பதிலும் திமுக செய்யக்கூடிய ஊழலிலும் நாங்கள் பேசக்கூடிய சரி என்று சொல்லும்போது நாங்களும் திமுக நாங்களும் பாஜகவும் ஒன்று என்ற கோணத்தில் பார்க்கக்கூடாது. புரியுதுங்களா? ஒருத்தரை ஒருத்தரை எதிர்க்கும் போது அது சரியா தவறா, அந்த அந்த சப்ஜெக்ட் சரியா தவறா அப்படிதான் பார்க்கணுமே தவிர அவர் கமல் வந்து ஆர்எஸ்எஸ்லேருந்து வந்தார், இல்லை காங்கிரஸ்லேருந்து வந்தார், பாஜக பின்புலத்திலேருந்து வந்தார், அதெல்லாம் வந்து இல்லை கன்னடத்தை சேர்ந்தவர், இதெல்லாம் அங்கு பிரச்சனைக்கான இதே கிடையாது. சிக்கல் என்ன, இவர் தமிழை உயர்த்தி பேசுகிறார், இல்லை தமிழ் வந்து உண்மையை பேசுகிறார், கன்னடத்திலிருந்து தான் தமிழ் பிறந்தது, நாமெல்லாம் சகோதரன்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டார், அது சரியா தவறா, அதுக்கு நாம் என்ன நிலைப்பாடு எடுக்க வேண்டும், அந்த நிலையை நாம் தமிழர் கட்சி எடுத்திருக்கு, அவ்வளோதான். இப்போ அது அது அதில் வந்து அண்ணன் அவர்கள் சொல்லியிருக்காங்க, இப்போ வரக்கூடிய படமான தர்மயுத்தம் படத்தையும் சொல்லியிருக்காங்க. தர்மயுத்தம் படம்ங்கிறது வந்து அண்ணன் அவர்கள் ஒரு பகுதியில் அந்த படத்தில் நடிச்சிருக்காங்க, அவ்வளோதான். மித்தபடி வந்து அதில் வந்து ஆர்கே சுரேஷ் நடிச்சிருக்கார், அதனால் ஏன் இவர் ஆர்கே சுரேஷ் நடிக்க வேண்டும் அப்படிலாம் கிடையாது. அப்படி பார்த்தா அண்ணன் பல படங்கள் நடிச்சிருக்காங்க. படத்தில் நடித்தவர்களோடு என்ன பிரச்சனைகள், என்ன சிக்கல்கள், அவர்கள் என்ன இடத்துலலாம் பார்க்க முடியாது. இன்றைக்கி அண்ணன் வந்து லைக்னு ஒரு படம் நடிச்சிருக்காங்க, இல்லை எல்ஐசின்னு நினைக்கிறேன், அதுதான் பேர் மாற்றம் செய்திருக்கு, எல்ஐகே அந்த படத்தில் நடிச்சிருக்காங்க.
ம், ஆமாம், எல்ஐகே. ம்,
அதில் யாராவது நடிகர்கள் நடிச்சிருக்கும் போது பிரச்சனை இருக்குமா? அந்த மாதிரி தான் இதையும் நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். அவர் வந்து எங்கள் கட்சியில் இருக்கக்கூடியவரோட சகோதரராக இருக்கலாம், ஒரு ஒரு ப்ரொடியூசராக இருக்கார், ஒரு நடிகராக இருக்கார். அதனால் வந்து இதை அவர் வந்து தெரிந்த முகங்கிறதுனால அவர் இதை வந்து இணைத்து பேசுகிறாரு. அதுக்கான
அவ்வளோ பெரிய இதா?
இதாக கிடையாது அதில்.
ஓகே, நன்றி சார். பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி.
ஆதவர்ஜுனா ரெட்டிக்கு தெரியாது, தெரியாது தெரியாம பூடம் தெரியாம சாமி ஆடிக்கிட்டு சீமான் அதே வெளியே சொல்லி ஆதவர்ஜுனா வந்து எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுட்டாரு. இனிமேல் எவனோ யாராவது கூட்டணிக்கு வான்னு சீமான்ட்ட போய் கேட்கிறவன் நிலைமை அதுதான் சொல்லுவார் என்கிட்ட. அதே மாதிரி விஜயகாந்த் பலத்தை நிரூபிச்சுட்டு தான் கூட்டணிக்கு போனாரு. நீங்க ஜான் ஆரோக்கியசாமின்னு ஒருத்தரை வச்சு அவர்கிட்ட பன்னெண்டு கோடியை கொடுத்து பலம் நிரூபிக்காதவருக்கு பலம் இருக்கும் பலம் இருக்குன்னு ரங்கராஜ் பாண்டே சொல்லிட்டாருன்னா எடப்பாடி ஒத்துக்கு வராத.
இது கூட ரங்கராஜ் பாண்டே போன்ற உங்களுக்கு சகோதரர்களுக்கு தெரியல. உள்நோக்கம், வன்மம், காழ்ப்புணர்ச்சி, ஸ்டாலின் புகழ் பெற்றிருக்கிறாரே அந்த வைத்தெரிச்சல், அதனால தப்பு தப்பா பேச வைக்குது, முட்டாள்தனமா பேச வைக்குது. அது எடப்பாடி எப்படி ஏமாறுவாரு?
அவர் வந்து எடப்பாடி இப்படி பேசுனதுக்கு அவர் கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க சொன்னதா விஜய் சொல் விஜய் வந்து ஃபோன் பண்ணி ஆதவிட்ட புலம்புனதாகவும் சொல்றாங்க.
இதை விட வேற என்னங்க எக்ஸாம்பிள் வேணும் உங்களுக்கு? எடப்பாடியை வச்சு சீட்டு வராதுன்னு மோடி நினைக்கிறாரு. பட் ரெண்டு ரெட்டலைக்கு ஒரு தாமரை நின்று பத்து பர்சன்ட் ஓட்டுக்கு மேலே எடுத்தாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுல மோடிக்கு இங்கே கெத்தா இருக்க முடியும். எடப்பாடியை வச்சு சீட்டு வராதுன்னு டாக்டர் ராமதாஸ் கருதுறாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பது தோல்வி, பத்தொன்பது தோல்வி, இருபத்தொன்னு தோல்வி, விக்கிரவாண்டி களத்துக்குள்ளே இருபத்தி மூணு சதவீத ரெட்டலை ஓட்டு உதயசூரியனுக்கு போனது தெரியும். அதனால தனிச்சு நின்று நாலு தெரிச்சோம், கூட்டணியில் அஞ்சு தானே ஜெயித்தோம்னு சொல்றாரு. இப்பவும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே அவர் பிரச்சார பிறங்க வந்துட்டாரு. அவர் வெற்றிக்கு அவர் முக்கிய காரணம்னு ரவிக்குமாரும் இவர் திருமாவளவனும் வீடு தேடி வந்து அவருக்கு நன்றி தெரிவிச்சுட்டு போனாங்க. எல்லாமே நம்ம பார்த்தோமே. விஜய் தரப்பு கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடாக இருக்கிறாங்க. அதான் நயினார் நாகேந்திரன் ஜெயலலிதா முன்னிறுத்தி பாஜகவுக்கு ஓட்டு வரும்னு நினைக்கிறாரு. சீமான் காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு திமுக அண்ணா திமுக அடிச்சு பேசியதை அண்ணாமலை எடுத்த ஓட்டை நம்பி சீமான் இருக்கிறாரு.